கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 10 வயது குழந்தைகளிடம் நீங்கள் பெரியவர்களை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அவர்கள் பெரியவர்களை குறித்து இப்படி சொன்னார்கள்: இந்த பெரியவர்கள் சுத்த மோசம். ஒன்றை வாக்கு கொடுத்தால் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர்கள் நினைப்பதில்லை. இதை வாங்கி தருகிறோம், அதை வாங்கி தருகிறோம், இப்படி செய்வோம் என்று சொல்வார்கள். ஆனால் அவர்கள் செய்வதே இல்லை. அப்படி செய்ய முடியாமற் போனதே என்று வருத்தப்படவும் இல்லை. இரண்டாவது, தாங்கள் கடைபிடிக்காததை நாங்கள் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். உங்கள் அறையை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள், ஒழுங்காக இருங்கள், எல்லாவற்றையும் அடுக்கி வையுங்கள் என்றெல்லாம் சொல்வார்கள். அவர்கள் அறையை போய் பார்த்தால் அது தாறுமாறாக கிடக்கும். அவர்களுக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதியா? நாங்கள் எல்லாவற்றையும் சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும், அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் போட்டுக் கொள்ளலாமா? மூன்றாவது, அவர்கள் பிள்ளைகள் சொல்வதை காது கொடுத்தே கேட்பதில்லை. அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதுதான் சரி. ஒரு விளையாட்டு பொருள் இன்ன வண்ணத்தில் இன்ன வசதி உள்ளதாக இருக்க வேண்டும் என்று கேட்டால், வேறு கலர் இருந்தாலும் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள் என்று சொல்லி வேறு ஒரு வண்ணத்தையும் கொடுத்து, நீ இதை வாங்கித்தான் ஆக வேண்டும், இதை வைத்து விளையாடு என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்பதே இல்லை. நான்காவது, அவர்கள் தாங்கள் செய்யும் தவறுகளை ஒத்துக்கொள்வதே இல்லை. பெரியவர்கள் செய்தால் அது நியாயம்தான், சிறியவர்கள் செய்தால் அதற்கு சாரி சொல்ல வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். இது என்ன நியாயம்? அவர்கள் சிறு வயதில் செய்த தவறுகளை எல்லாம் மறந்துவிட்டு, நான் சிறு வயதில் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், நீயும் அதை போல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அந்த காலத்தில் ஒருவேளை அவர்கள் அப்படி இருந்திருக்கலாம், இந்த காலத்தில் அப்படி இருக்க முடியுமா? அவர்களை குறித்து அவருடைய பெற்றோரிடத்தை கேட்டால் தான் தெரியும், நாங்கள் செய்கிற அநேக சேட்டைகளை விட அதிகம் செய்திருக்கிறார்கள் என்று. அப்படியானால் அவர்கள் எங்களுக்கு முன் உதாரணம் ஒன்றையும் வைத்து விடவில்லை. ஏதோ ஒரு தலைவர்களைப் போலவும் சாதனையாளர்களைப் போலவும் நாங்கள் இருக்க வேண்டும் என்று எங்களை நிர்பந்திக்கிறார்கள். அதே சாதனையாளர்கள் இவர்களுடைய வயதை அடையும் போது என்ன செய்திருந்தார்கள்? அதை இவர்கள் செய்கிறார்களா? செய்வதில்லை. எனவே பெரியவர்களை பொறுத்தவரையிலே நியாயமில்லாமல் தான் நடந்து கொள்கிறார்கள் என்று 10 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் குற்றம் சாட்டினார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் அநேக சமயத்துல பிள்ளைகளுக்கு நாம் முன்மாதிரியை வைக்க தவறுகின்றோம். உண்மை உள்ளவர்களாக அவர்களுக்கு முன்பாக வாழ்ந்து காட்ட தவறுகிறோம். சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் கரிசனைப்பட்டுக் கொள்வதில்லை. பிள்ளைகளுடைய உணர்வுகளை சில இடங்களிலே நாம் மீறத்தான் செய்கிறோம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், பிதாக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை தம்முடைய சீசர்களுக்கு முன்பாக முன்மாதிரியாக செய்து காட்டினார். தம்முடைய சீசர்கள் தம்மை பின்பற்றி வர வேண்டும் என்று அவர் நல்ல மாதிரியை காண்பித்தார். யோவான் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். ஆம், கிறிஸ்துவும் தம்முடைய அடிச்சுவடுகளில் நடந்து வரும்படிக்கு நமக்கு நல்ல மாதிரியை வைத்து போனார் என்று பேதுரு சொல்லுகின்றார். நாம் கடைசி விருந்திலே அவர் சீசர்களின் கால்களை துடைத்து தாழ்மைக்கு முன்னுதாரணமாக தம்மை பின்பற்றும்படி சொன்னார். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் முன்மாதிரிகளாக இருக்கிறோமா? கற்றுக் கொடுக்கிறவைகளை நாம் செய்திருக்கிறோமா? நம்மை நாமே கர்த்தருக்கு முன்பாக பரிசோதித்து பார்த்து நம்முடைய பிள்ளைகளை செம்மையான வழியிலே நடத்த நாம் அறிந்து கொள்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.